வங்கக் கடவுளை வங்கக் கடவுளை, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? உங்கள் திருவிழா மேலும் மேலும் ஜொலி ஜொலிக்க அற்புதமாக்க கந்தன் கதிர் காவடி குழுவை அழைத்து உங்கள் திருவிழாவை மேலும் மேலும் சிறப்பு செய்யுங்க. நாம் இந்த காணொளியில் பார்க்க போவது திண்டுக்கல் கரூர் சாலையில் அமைந்துள்ள நந்தவனை நந்தனப்பட்டி அருகில் அமைந்துள்ள கோடாங்கிப்பட்டி பிரிவு எதிர்புறம் அமைந்துள்ள ஸ்ரீ சமயபுரம் சக்தி மாரியம்மன் ஆலயத்தை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது வினையெல்லாம் தீர்ப்பான் வினை தீர்ப்பான் ஐயன் பிள்ளையாரைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் வெளிப்புற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வெளிப்புறத்தில் ஐயன் கருப்பையாவும் முனி ஐயாவும் இரண்டு பேரும் கண் கொள்ளா காட்சியாக நமக்கு காத்து எல்லாம் வல்ல இறைவன் நமக்காகவே அந்த காட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். எப்போதும் எந்த செயலும் செய்வதற்கு முன்பு நாம் அந்த எல்லாம் வல்ல இறைவனை தொழுது செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் படிப்படியாகும். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது திண்டுக்கல் கரூர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சமயபுரம் சக்தி மாரியம்மன் ஆலயத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வெளிப்புற பகுதியில் அமைந்துள்ள நாகம்மா எவ்வளவு அற்புதமாக ஆனந்தமாக நமக்காக கண் கொள்ளா காட்சியாக காட்சி அருள்கிறார். அந்த காட்சியை காண நாம் என்ன தவம் செய்தோனோ என்று இந்த காணொளியின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாகம்மாக்கு அபிஷேகம் செய்வதன் மூலம் நாம் பற்பல அடையாளங்களை நமக்காகவே தந்து அருளி கொண்டிருக்கின்றார். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கன்னிமார் ஏழு கன்னிமார் கோயில் தத்ரூபமாகவே அமைந்து நமக்காக அருள்கிறார்கள். அப்பேற்பட்ட காட்சியை நாம் ஒவ்வொரு வண்ணம் நமக்காகவே தந்து கொண்டிருக்கின்றது. கன்னிமார் நமக்காக ஒவ்வொரு அற்புதங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார். சிவ சக்தி எப்பேற்பட்ட செயலும் செய்வதற்கு முன்பு சிவன் சக்தி இல்லாமல் நாம் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. நீங்கள் இப்போது காத்து கொண்டிருப்பது தென் பகுதியில் உள்ள கன்னிமார் ஆலயத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு அபிஷேகமும் தினமும் நடைபெறுகிறது. அப்பேற்பட்ட நாம் அம்மனை ஒவ்வொரு கிழமைகளிலும் தரிசிக்கலாம். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது அம்மன் முன்புறம் அமைந்துள்ள சூலாயுதம் திரிசூலம் பகுதியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எப்பேற்பட்ட சக்தி நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் அந்த எல்லாம் வல்ல ஸ்ரீ சமயபுரம் சக்தி மாரியம்மனை அருளுங்கள். உங்களுக்காகவே அவர் உங்களுக்கு அருள் பாலிப்பார். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மேல்புற பகுதியில் உள்ள ஒவ்வொரு அம்மன் படங்களும் ஒவ்வொரு நமக்காக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கந்தன் கதிர் காவடி குழு தலைவர் ஸ்ரீ ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் நெய் தீபம் ஏற்றி கொண்டிருக்கின்றார். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமயபுரம் சக்தி மாரியம்மன் ஆலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி. இவருக்கு வியாழக்கிழமை தோறும் படையல் போடுங்கள். வாழ்க்கையில் பற்பல நன்மைகள் நடக்கும். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது கோயிலின் அமைந்துள்ள அந்த கேணி அமைப்பை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு அபிஷேகமும் இங்கு தண்ணீரில்தான் எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர்.
மஞ்சளிலே நீராடி
பின்புற பகுதியை தான் பார்க்கிறீர்கள். ஸ்ரீ முருகர்
குங்குமத்தால் பொட்டு இட்டு
எல்லாம் நமக்காகவே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
பூவாடை காரியம்மா
அப்பேற்பட்ட காட்சியை நாம் கண்டு கொண்டிருப்பது கந்தன் கதிர் காவடி குழு என்பதை உங்கள் வாயிலாக நான் சொல்லிக் கொள்கிறேன்.
அம்மா நீ மருளாடி வந்திடம்மா.
அம்மா ஸ்ரீ துர்க்கை அம்மன்.
உடுக்கை.